siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு முத்துவுடைய அப்பா விஜயா ஏன் எப்ப பார்த்தாலும் மீனாவை திட்டிக்கிட்டே இருக்கணும், அவகிட்ட வாங்குற நகையை கொடுத்துருன்னு சொல்றாரு. விஜயா நான் என்னமோ புடுங்கி வச்ச மாதிரி சொல்றீங்க, அவ தான் ரோசப்பட்டு கொடுத்தானோ, எனக்கு கெட்ட பேர் வாங்கி தரணும்னு தான் இப்படி எல்லாம் பண்றான்னு சொல்றாங்க. முத்துவுடைய அப்பா அவ என்ன பண்ணான்னு கேட்க, அதான் நீங்களே சொல்றீங்களே நகையை புடுங்கி வச்சிருக்கன்னு, இந்த ஒண்ணு இல்லாத வீட்டுல இருந்து வரவங்க தான் இது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. முத்துவுடைய அப்பா இப்படி எல்லாம் பேசாதன்னு சொல்றாரு. விஜயா ஸ்ருதியும் ரோஹிணியும் பெரிய இடத்து பொண்ணுங்க, நான் சொல்றத கேக்குறாங்க. இவதான் வாசலையே பூக்கடை போட்டு என்னை அசிங்கப்படுத்துறானோ, சிலதுக்கெல்லாம் வெட்டி வீராப்புக்கு மட்டும் குறைச்சலே இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ மீனாவும் வராங்க. முத்துவுடைய அப்பா அனாவசியமா பேசாத, அந்த பொண்ணு கிட்ட வாங்கின நகையை கொடுத்துருன்னு சொல்றாரு. மீனா வேணாம் மாமா, எனக்கு என் புருஷன் வாங்கி தருவாருன்னு சொல்றாங்க. அப்போ முத்துவும் வராரு. விஜயா ஒழுங்கா நகையை வாங்கி வச்சுக்க சொல்லுங்க, அவன் கார் ஓட்டி பணத்தை சேர்த்து குடுக்கறதுக்குள்ள அவளுக்கு 60 வயசு ஆயிடும், அப்புறம் காலம் முழுக்க மஞ்சள் கயிறு தான் போட்டிருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா மீனா அவருடைய உழைப்பை குறைச்சு பேசுவேனான்னு சொல்லுங்க, கண்டிப்பா வாங்கி தருவாருன்னு நம்பிக்கையா சொல்றாங்க. அண்ட் முத்துவும் 40,000 ரூபாய் சீட் எடுக்கிறாரு. அந்த பணத்துல தாலியும் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் மீனா கிட்ட கொடுக்குறாரு. மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.